ாவ ஐந்து யாவை ஐந்து யாவை அறுவடை டெபை எண்பது தொம்பை ஆறு வந்தால் ஆறு வந்தால் ஆறு வந்த ஆறு வந்தால் ஐயா ஐயா ஐம்பெ டெபா ஐந்து டெபாய் ஐந்து டெபாய் ஐந்து டெபாய் ஐந்து டெபை ஐந்து டெபை ஐந்து டெபை ஐந்து டெபை ஐந்து டெபை ஐந்து டெபை ஐம்பது முன்னோடி ஒன்பது நாலு நான்கு நான்காவது ಾವ ફોર સેવન્ટી <coughs> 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 <coughs>